ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான வேத வசனம் ஓசியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து நாம் பார்த்தோம் என்றால் அதில் அந்த ஓசியா 13:5 சொல்லப்பட்டிருக்கும், நான் உன்னை மகா வறட்சியான தேசமாகிய வனாந்தரத்தில் அறிந்து கொண்டேன். தங்களுக்கு இருந்த மேய்ச்சலினால் திருப்தியானார்கள். திருப்தியான பின்பு அவர்கள் இருதயம் மேட்டிமையாயிற்று, அதனால் என்னை மறந்தார்கள். இஸ்ரவேல் செய்த தவறு என்ன? அவர்கள் மகா வறட்சியான கண்ணீரின் பள்ளத்தாக்கில் சென்றபோது ஆண்டவர் தெரிந்தெடுத்தார். தெரிந்தெடுத்தது மாத்திரமல்ல, நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். திருப்தியான பின்பு அவர்கள் இருதயம் மேட்டிமையாயிற்று. இன்னும் 14ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கும், இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய். இந்த காலவெளியிலே நாமும் யோசிப்போம். ஏதோ ஒரு சுய ஆசைகள், சுய எண்ணங்கள், நமக்கு நாமே சில எண்ணங்களை வைத்து தவறான முடிவுகள். ஆதாம் ஏவாள் ஆண்டவருக்காக கர்த்தரோடு வாழ்ந்தவர்கள். ஆனால் பிசாசின் சப்தத்தை என்றைக்கு கேட்டார்களோ, அது அவர்களுக்கு சரியென்று பட்டு அந்த பாதையில் திரும்பினார்களோ, விழுந்தார்கள். ஆனால் ஆண்டவர் அழித்துவிட்டு புதிய ஒரு மனிதனை உருவாக்கி இருக்க முடியும். ஆனால் அல்ல, தான் படைத்த மனிதனை மீண்டும் செம்மைப்படுத்த விரும்புகிறார். அவனுக்கு தருணங்களையும் வாய்ப்புகளையும் கொடுக்கிறார். அவனுக்கு தோலினாலான உடையை கொடுத்து அவனுக்கு வாழ்வதற்கான வழியை காண்பிக்கிறார். இன்னும் புதிய ஏற்பாட்டு புத்தகத்திலே நாம் எடுத்துக்கொள்வோம் என்றால், பேதுரு விழுந்தான், அழிந்து போகச் செய்யவில்லை. அவனிடத்தில் வாக்கு பண்ணியிருந்தார், உன்மேல் என் சபையை கட்டுவேன் என்று. அப்படியே செய்தார். ஆனால் யூதாசோ தனக்கு தேவன் கொடுத்த சகாயத்தை இழந்து போனான். இன்னும் நாம் தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையிலே பாவத்தில் விழுந்தபோது அவன் அதை உணர்த்தி வைக்கப்பட்ட போது மனம் திரும்பினான். இயேசு கிறிஸ்துவினுடைய முதல் பிரசங்கம் மனம் திரும்புங்கள். இந்த கால வேளையிலே நாம் குறைவுகளில், நம்மிடத்தில் காணப்பட்ட அநேக பெருமையினால் குறைவுகளில் சிக்கப்பட்டிருக்கலாம். நமக்கு கிடைத்த சில ஆசீர்வாதங்களினால் குறைவுகளில் சிக்கப்பட்டிருக்கலாம். தேவன் கொடுத்த வார்த்தைகளை மறந்து போய் நாம் தவறான பாதையிலே நாம் ஓடிக்கொண்டிருக்கலாம். ஓசியா 14:4 சொல்கிறது, நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். இந்த வார்த்தை சொல்லுது, மனப்பூர்வமாய். என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிட்டு நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன். அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான், லீபனோனை போல வேரூன்றி நிற்பான், அவன் கிளைகள் ஓங்கி படரும். உங்களுக்கும் எனக்கும் இப்படிப்பட்ட மகிமையான ஆசீர்வாதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிற காரியம், உன் அக்கிரமத்தை விட்டு மனம் திரும்பு, என்னிடத்தில் உனக்கு சகாயம் இருக்கிறது, என்னிடத்தில் வா என்று அன்பாய் அழைக்கிறார். அவருடைய அன்பின் கிருபைக்கு நேராக எப்படி திரும்ப வேண்டும்? யோவேல் 14:2 சொல்கிறது, வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், அவரை நோக்கி தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும், அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் காளைகளை செலுத்துவோம் என்று அர்ப்பணித்து திரும்புவோம். வேத வசனத்தின்படி நம்மை அழுது உடைந்து நொறுங்கி கர்த்தரிடத்தை நோக்கி பாருங்கள். உங்கள் அக்கிரமத்தை மன்னித்து உங்களுக்கு சகாயம் அருளி செய்வார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நீர் எங்கள் சகாயர், எங்களிடத்தில் குறைவுகள் உண்டு. ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின்படி வாழ எங்களை இந்த காலவெளியில் அர்ப்பணித்து நிற்கிறோம். எங்களை தயவாய் அங்கீகரியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.